சர்வதேச வீட்டு வேலை தொழிலாளர் தின விழாவில் சிறப்பு அழைப்பாளராக எம்பி, எம்எல்ஏ பங்கேற்பு. ஜூன் 16 சர்வதேச வீட்டு வேலை தொழிலாளர் தினத்தை கொண்டாடும் விதமாக நேற்றைய முன்தினம் 13/7/2024 சனிக்கிழமையன்று பெரும்பாக்கத்தில் தமிழ்நாடு வீட்டு வேலை தொழிலாளர் நல அறக்கட்டளை சார்பில் அகில உலக வீட்டு வேலை தொழிலாளர் தின விழா கொண்டாடப்பட்டது. வீட்டு வேலை தொழிலாளர்களின் கண்ணியமான வேலை நேரம், பணி பாதுகாப்பு, பணியிடத்தில் பாதுகாப்பு, வேலை செய்யும் இடம் வீடு என்பதால் வீட்டை பணியிடமாக அறிவிக்க வேண்டும். வீட்டு வேலை தொழிலாளர்களுக்கு பொருந்தக்கூடிய தனிச்சட்டம் மத்திய அளவில் மாநில அளவில் வர வேண்டும். குறைந்தபட்ச ஊதியம் ரூபாய் 100 என நிர்ணயம் செய்ய வேண்டும். நல வாரியத்தின் மூலம் கிடைக்கும் பண பயன்கள் ஒரு மாதத்திற்கு கிடைக்க வேண்டும். வீட்டு வேலை தொழிலாளர்கள் நல திட்டத்திற்கு வீட்டு வரியிலிருந்து 1% நிதி ஒதுக்கிட வேண்டும். தொழில் தகராறு சட்டம் மற்றும் தீர்வாணையத்தை வீட்டு வேலை தொழிலுக்கு அமுல்படுத்த வேண்டும். ESI, PA போன்றவற்றை வீட்டு வேலை தொழிலுக்கு உறுதி செய்ய வேண்டும் போன்ற பல கோரிக்கைகளை இவ்விழாவில் கலந்து கொண்ட தென் சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் தமிழச்சி தங்கப்பாண்டியன் மற்றும் சோழிங்கநல்லூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அரவிந்த் ரமேஷ் அவர்கள் முன்னிலையில் எடுத்துரைத்தனர். இவ்விழாவில் 400க்கும் மேற்பட்ட வீட்டு வேலை தொழிலாளர்கள் கலந்து கொண்டனர்.
அனைவருக்கும் காலை வணக்கம். தமிழக அரசு வீட்டு வேலை தொழிலுக்கு குறைந்தபட்சம் ஊதியம் இன்றைய விலைவாசி அடிப்படையில் ரூபாய் 100 என நிர்ணயம் செய்து அரசின் நாளிதழில் வெளியிட வேண்டும். தமிழக அரசு வீட்டு வேலை தொழிலாளர் நல வாரியத்திற்கு போதுமான நிதி ஒதுக்கீடு செய்து தொழிலாளர்களின் பண பயன்களை ஒரு மாதத்திற்குள் கொடுத்திட வழிவகை செய்திட வேண்டும். தமிழக அரசு வசூல் செய்யும் வீட்டு வரியில் வீட்டு வேலை தொழிலாளர்களின் நலனுக்காக 1% ஒதுக்கீடு செய்ய வேண்டும். மத்திய அரசின் 4 தொகுப்பு சட்டங்களை திரும்ப பெற வேண்டும். மத்திய அரசு மாநில அரசும் வீட்டு வேலை தொழிலாளர்களுக்கு பொருத்தக்கூடிய தனி சட்டத்தை நிறைவேற்றி தொழிலாளர்களுக்கு பொருத்தக்கூடிய தனி சட்டத்தை நிறைவேற்றி வீட்டு வேலை தொழிலாளர்களின் நலனை பாதுகாத்திட வேண்டும். ILO C 189 கூறப்பட்டுள்ள கண்ணியமான வேலை, கண்ணியமான வேலை நேரம், பணியிட பாதுகாப்பு மற்றும் பணி பாதுகாப்பு ஆகியவற்றை தமிழக அரசு நடைமுறைப்படுத்த வேண்டும். தொழில் தகராறு சட்டம் மற்றும் தீர்மானத்தை வீட்டு வேலை தொழிலாளர்களுக்கு நடைமுறைப்படுத்த வேண்டும். வீடு பணியிடமாக அறிவிக்க வேண்டும். சர்வதேச மாநாட்டில் வீட்டு வேலை தொழிலாளர்களின் விதிமுறை மற்றும் பரிந்துரைகளில் கையெழுத்திட்டு ஒப்புதல் அளித்து வீட்டு வேலை தொழிலாளர்களின் நலனுக்காக சட்ட ரீதியான உரிமைகளை கிடைத்திட வழிவகுக்க செய்ய வேண்டும். வீட்டு வேலை தொழிலாளர்களுக்கு விடுப்புடன் கூடிய போர்க்கால சலுகைகள் உறுதிப்படுத்த வேண்டும். சமூக பாதுகாப்பு சட்டத்தினை உடனடியாக நடைமுறைப்படுத்த வேண்டும். சிஎஸ்ஐ, பிஎஃப் போன்ற சலுகைகளை வீட்டு வேலை தொழிலாளர்களுக்கு கிடைத்திட வேண்டும்.
நலனை பாதுகாக்கின்ற வகையில் நம்முடைய அன்புக்குரிய மேடம் அவர்கள் தொடர்ந்து இந்த பெரும்பாக்கம் குடியிருப்பு பகுதியில் வாழ்கின்ற மக்களுக்கு ஒருங்கிணைந்து பல திட்டங்களை இன்றைக்கு செயல்படுத்துவதற்கு முனைப்பாக செயல்படுத்திக் கொண்டிருக்கின்ற மேடம் வந்து வளர்மதி மேடம் அவர்களுக்கு நான் உங்களின் சார்பாக முதல்ல நன்றி சொல்றேன். அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கின்ற அன்பு சகோதரிகளுக்கும் நான் இந்த நேரத்தில் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற நம்முடைய பாராளுமன்றத்தினுடைய உறுப்பினர் பாராட்டுதலுக்கும் போற்றுதலுக்குரிய போன 5 ஆண்டு காலம் எவ்வளவு வாக்குகளை பெற்றோமோ இந்த சோழிங்கநல்லூர் தொகுதியில் அதே வாக்குகளை பெற்றுத்தந்த வாக்காளர்களுக்கு, அதை வாக்களித்த வாக்காளர் பெருமக்களும், குறிப்பாக பெரும்பாக்கம் பகுதியில் வாழ்கின்ற மக்கள் அதிகமான வாக்குகளை பெற்றுத்தந்த பெருமைக்குரியவர்களாக நீங்கள் இங்கே அமர்ந்திருக்கிறீர்கள். உங்களுக்கு நம்முடைய பாராளுமன்ற அவர்களுடைய சார்பிலும் என் சார்பிலும் நான் இந்த நேரத்திலே நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும் மற்றும் நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற தன்னார்வலத்தினுடைய தொண்டாக இந்த மேல கூரையை அமைத்துக் கொடுத்த ஐயா அவர்களுக்கும், இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் வெங்கடேசன் அவர்களுக்கும், இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற காவல்துறை உயர் அலுவலர்களுக்கும், இங்கே நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தினுடைய SC Sundar sir, Kumaresan sir அவர்களுக்கும், நிகழ்வில் கலந்து கொண்ட மாவட்ட கவுன்சிலர் வேதகிரி குமார் மற்றும் நிகழ்வு வண்டேரிநாதன், வாரியார், சந்தோஷ், கனி, விஜயா, தீர்த்தமணி, சேகர், ரமேஷ், ஆல்பர்ட், பாஸ்கர், சுரேஷ், விஜயா மற்றும் நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற உங்கள் எதிரே அமர்ந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி, இந்த நிகழ்வில் ஆண்டுதோறும் இது போன்ற நிகழ்வுகளை பல நிகழ்ச்சிகளை நடத்துவது வழக்கமாக இருந்தாலும் உங்களின் நலனுக்காக உங்களுடைய பார்வைக்காக பல திட்டங்களை அரசு நடத்திட வேண்டும், இதை ஒரு சட்டமாக கொண்டு வர வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கின்றீர்கள். மாநில அரசினுடைய கோரிக்கைகளை உங்களுடைய சட்டப்பேரவை உறுப்பினர் நிச்சயம் சட்டமன்றத்தில் உரையாற்றுவேன், சம்பந்தப்பட்ட துறை அலுவலர்களிடம் அமைச்சரிடம் கொண்டு சேர்ப்பேன் என்பதை இந்த நேரத்தில் நான் உறுதியளித்துக் கொள்கின்றேன். நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினரும் அவருடைய பாராளுமன்றத்தினுடைய பணியை சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்றனர். அவரால் ஒரு நிகழ்வை அவர் நிச்சயம் செய்து காட்டுவார் என்ற உங்களின் ஒருவனாக நான் உறுதியளித்துக் கொள்கிறேன். இந்த நன்னாளில் உங்களுக்கு வாழ்த்து சொல்ல வருகை தந்துள்ள பாராளுமன்ற உறுப்பினர், இதோட மூன்றாவது நான்காவது பணி, ஐந்தாவது பணி, இந்த பணி காலையில் ஆரம்பித்து அவை இன்னும் 3 பணிகள் இருப்பதனால் என்னுடைய உரையை இதோடு நிறைவு செய்து உங்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுகிறேன். நம்முடைய we. Kumaresan sir இந்த பில்டிங்க்கு வந்து ஒயிட் வாஷ் பண்ணி கொடுக்க சொல்லியிருக்கிறேன். அவர் உடனடியாக அடிச்சு கொடுக்குறேன்னு சொல்லிட்டாரு. இப்போ பிரஷ் வாங்குவோம், பெயிண்ட் வாங்குவோம், ஆள் அனுப்பிட்டாரு. உடனே அடிச்சு கலர்ஃபுல்லாக ஆக்கி போட்டோ போட்டுருவாரு. உங்களுக்கு நம்முடைய எஸ்சி சார் சார்பிலும் உங்கள் சார்பாகவும் அவர்களுக்கு நன்றி சொல்றேன். நன்றி. இன்னும் இந்த அடிப்படை கட்டமைப்புகளை இந்த பெரும்பாக்கம் பகுதியில் அதிகப்படியாக தமிழகத்தினுடைய முதல்வர் அவர்கள் தளபதி வருகை தந்ததுக்கு பின்னால் தான் இந்த 3 ஆண்டுகளில் இந்த பெரும்பாக்கம் ஊராட்சிக்கு உட்பட்ட இந்த குடிசை மாற்று வாரிய நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு பல பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருப்பது நீங்கள்லாம் நன்கு அறிவீர்கள். ஒரு குடிநீர் பிரச்சனையே இல்லாத அளவிற்கு 30 லட்சம் குடிநீர் தேக்க தொட்டிகள் இன்றைக்கு கூட நம்முடைய CS chief secretary வருகை தந்து இந்த பகுதியினுடைய மழை நேரங்களில் எப்படியெல்லாம் மாவட்ட ஆட்சியாளர், சென்னை மாநகராட்சியுடைய ஆணையாளர் இவர்களெல்லாம் வருகை தந்து இந்த பகுதியினுடைய மழை நேரங்களில் எப்படியெல்லாம் கையாள வேண்டும், எப்படியெல்லாம் பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்று மழைக்கு முன்னாலே தமிழகத்துடைய முதல்வருடைய ஆலோசனையை பெற்று இன்றைக்கு ஒரு சீஃப் செக்ரட்டரி வராங்கன்னா எங்கேயோ ஒரு ட்ரிப் வருவாங்க வருஷத்துல. இப்பொழுதெல்லாம் உடனுக்குடன் இந்த சோழிங்கநல்லூர் தொகுதிக்கு வருகை தந்து செம்மொழி பூங்கா, ஒக்கியமடுகு, பள்ளிக்கரணை போன்ற பணிகளை நம்முடைய ஆய்வு செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் தமிழக முதல்வருடைய எண்ணங்களை புரிந்து கொண்டு இன்றைக்கு அரசு உயர் அலுவலர்கள் கூட இறங்கி களத்தில் பணியாற்றுகின்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்கி தந்து தமிழகத்தினுடைய முதல்வர் தமிழ்நாட்டை ஒரு முன்னிலை மாநிலமாக மாற்றுவதற்கும் குறிப்பாக பெண்களுக்காக ஒரு அரசு நடைபெறுகிறது என்று சொன்னால் அது தமிழகத்தில் நடைபெறுகிற திராவிட மாடல் அரசு என்பதை உறுதி செய்கின்ற வகையில் பல பணிகள் இந்த தொகுதியில் நடைபெறுகிறது. உங்களுடைய கோரிக்கை இதை சென்னை மாநகராட்சியோடு சேர்க்க வேண்டும் என்று நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் கூட இப்பொழுது அந்த கோரிக்கையை CS கிட்டையும் நம்ம மாவட்ட ஆட்சியாளர்களையும் சென்னை மாநகராட்சி ஆணையாளர்களிலும் நகராட்சி நிர்வாகத்தினுடைய செயல் அலுவலர்களிலும் இன்றைக்கு கோரிக்கை வைத்திருக்கிறார். நிச்சயம் அதை நிறைவேற்றி தர வேண்டும். சென்னையை ஒட்டினால் போல் செம்மஞ்சேரி பகுதிக்கு அடிப்படை கட்டமைப்புகள் அனைத்தும் வந்திருக்கிறது. பெரும்பாக்கம் பகுதியில் மழை நேரத்தில் அவர்களுக்கு செய்ய வேண்டிய பணிகளுக்கு சில தொய்வு ஏற்படுவதனால் இதை சென்னை மாநகராட்சியில் சேர்த்தால்தான் அடிப்படை கட்டமைப்புகளும் இந்த மழை நேரங்களில் பணிகளை மக்களுக்கு செய்வதற்கும் ஏதுவாக இருக்கும் என்று ஒரு உயரிய நோக்கத்தோடு தொலைநோக்கு சிந்தனையோடு இன்றைக்கு நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் அந்த தொடர்ந்து நானும் கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கிறேன். நம்முடைய அமைச்சர், மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்கள், மாவட்ட ஆட்சியர், தாம்பரம் மாநகராட்சியினுடைய ஆணையாளர், சென்னை மாநகராட்சியின் ஆணையாளர், நம்முடைய நகராட்சி நிர்வாகத்தினுடைய அமைச்சரிடமெல்லாம் மனுக்களை கொடுத்து இதை தாம்பரத்தில் சேர்க்க வேண்டாம், சென்னையில் சேர்க்க வேண்டும் என்று இன்றைக்கு அந்த கோரிக்கை மக்கள் மத்தியில் வலுத்துக் கொண்டிருக்கிறது. அதுக்கு உள்ளாட்சி பிரதிநிதிகளும் சென்னையோடு சேர்க்க வேண்டும் என்று அவர்களும் வலியுறுத்தி வருகிறார்கள், மக்களும் வலியுறுத்தி வருகிறார்கள், நகர்ப்புற சங்கத்தின் நிர்வாகிகளும் வலியுறுத்தி வருகிறார்கள். நிச்சயம் நடைபெறும். தமிழக முதல்வருக்கு இந்த நேரத்திலே பெரும்பாக்கம் ஊராட்சி சார்பில் நான் நன்றி சொல்கின்றேன். நன்றி, நன்றி, நன்றி. உங்களுக்கெல்லாம் வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ரெஸ்பெக்ட் அண்ட் ரெகக்னிஷன், அதாவது உங்களுடைய உரிமை, உங்களுக்கான மரியாதை, உங்களுக்கான அங்கீகாரம் என்கின்ற இந்த மூன்றையும் வலியுறுத்தி வீட்டு வேலை, நாங்கள் வீட்டு வேலை தொழிலாளர்கள் என்று கூட சொல்லுவது கிடையாது, உதவியாளர்கள் என்று தான் சொல்லுகின்றோம். எல்லா இடங்களிலும் ஹவுஸ் ஹெல்ப் தான். அந்த வார்த்தையை தான் நாங்கள் திரும்ப திரும்ப இன்சிஸ்ட் பண்ணுறோம். ஆல்வேஸ் ஹவுஸ் ஹெல்ப்னு சொல்லுங்க. ஏன்னா நீங்கள் சமயத்தில் டைம் போட்டுலாம் நீங்கள் வேலை பார்க்கறது கிடையாது. இப்போ இன்னைக்கு நான் இங்கே வந்து 9 மணிக்கு நானும் எம்எல்ஏவும் எங்களுடைய பணிகளை ஆரம்பித்தோம். 9 மணிக்கு நான் மக்கள் பணி செய்ய வேண்டும் என்றால் நீங்கள் என் வீட்டில் 7 மணிக்கு இருந்தால் தான் நான் 9 மணிக்கு வெளியே வர முடியும். அது மாதிரி அதனால தான் the house helpers அந்த அசோசியேஷனுடைய இன்றைய தினம் இந்த அவர்களுடைய அத்தனை கோரிக்கைகளையும் வலியுறுத்தி அவர்களுடைய நாள் உரிமை நாள் என்று நடைபெறுகின்ற இந்த கூட்டத்திற்கு வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற இந்த தொகுதியில் எந்த பிரச்சனை என்றாலும் முன்னின்று ஓடி வந்து தீர்த்து வைக்கின்ற ஒரு அன்பான பணிக்கு சொந்தக்காரர் என்னுடைய அன்பிற்குரிய தம்பி தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினர் அரவிந்த ரமேஷ் அவர்களே, ஒன்றிய செயலாளர் வெங்கடேசன் அவர்களே, மாவட்ட குழு உறுப்பினர் வேதகுரு அவர்களே, பிரதிநிதி திரு குமார் அவர்களே, கிருபானந்த வாரியார், மண்டேரிநாதன், சந்தோஷ், கனி, விஜயா, தீர்த்தமணி, சேகர், ரமேஷ், ஆல்பர்ட், பாஸ்கர், சுரேஷ் விஜயன், நிர்வாக பொறியாளர் குமரேசன் அவர்களே, எஸ்சி சுந்தர் அவர்களே, மிக மிக முக்கியமாக இந்த நிகழ்ச்சி நடப்பதற்கு உறுதுணையாக I was introduced to the Chief Residence Officer Thiru Krishna மோகன் இந்த இடத்தையெல்லாம் ஒழுங்கு செய்து தந்தவர் என்று அவர்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். அண்ட் திரு டாக்டர் மணிவேலன் இங்கே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார், அவருக்கும் என்னுடைய வணக்கம். இங்கே வரவேற்புரை நல்கிய விஜயலட்சுமி, welcome dance ஆடிய அன்பிற்குரிய குழந்தை Jency, International Domestic Workers Day இன்று மட்டுமல்ல என்றைக்கும் உங்களை பற்றி தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க. Sister Valarmathi, Chief Functionary, State Nodal Officer and Sangeetha Bharathirajan அவங்க வரல. இங்கே கலந்து கொண்டிருக்கின்ற அத்தனை Mrs Chitra vote of thanks சொல்ல இருக்கின்ற கோரிக்கைகள் யாரும்மா வாசிச்சது யாரு? ரேணுகாம்பாள். அத்தனை பேருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். அங்க உட்கார்ந்திருக்கிற எல்லா சகோதரிகளுக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இந்த இடம் எனக்கு புதிதல்ல. இந்த கூட்டமும் வருடா வருடம் நான் வருகின்ற கூட்டம் தான். இன்னும் சொல்ல போனால் உங்களுடைய கோரிக்கைகள் அத்தனையும் ஏற்று பாராளுமன்றத்திலே ஒரு பிரைவேட் மெம்பர்ஸ் பில் கொண்டு வர வேண்டும் என்றுதான் அவர்களிடம் அத்தனையும் போன வருடமே அந்த தரவுகளை சேகரித்திருந்தோம். 8 தனிநபர் மசோதாக்களை கொண்டு வந்திருக்கின்றேன். நிச்சயமாக இது சம்பந்தமாக கூடுதல் தகவல்களோடு தனிநபர் மசோதா ஒன்றையும் கொண்டு வருவேன் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
தம்பி அவர்கள் உங்கள் சட்டமன்ற உறுப்பினர் குறிப்பிட்டு சொன்னதை போல இந்த அரசு உங்களுக்கான அரசு. நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உங்களுக்கென்று தனி வாரியம் கொண்டு வந்திருக்கின்றார். உங்களுக்கான அந்த வைப்பு தொகையாக வீட்டு வரியிலே இருந்து 1% நீங்கள் போட வேண்டும் என்கின்ற அது உள்ளிட்ட அனைத்து கோரிக்கைகளையும் நிச்சயமாக நாங்கள் முதலமைச்சர் கவனத்திற்கு கொண்டு செல்வோம். அவற்றையும் அவர் கனிவோடு பரிசீலித்து உங்களுக்கு நிச்சயமாக, ஏனென்றால் இது பெண்களுக்கான அரசு. நீங்க பாக்குறீங்க, பெண் குழந்தைகளுக்கு படிப்பதற்கு என்று +2 முடித்தவுடன் அவர்களுக்கு படிக்க வேண்டும் என்றால் மருத்துவ கல்வி, இன்ஜினியரிங் கல்வி என்றால் 1000 ரூபாய் தருகின்ற அரசு, காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்திருக்கின்ற அரசு. இப்ப ஆண் மாணவர்களுக்கும் தமிழ் புதல்வன் அவங்களுக்கும் 1000 ரூபாயை மேற்படிப்பு படிக்க வேண்டும் என்றால் கொண்டு வருகின்ற அரசு. இது போக இந்த கோரிக்கைகள் எல்லாம், இந்த 4 தொகுப்பு சட்டங்கள் மத்திய அரசாங்கம் அதை நீக்கிவிட்டு உங்களுக்கு என்று தனியாக ஒன்று கொண்டு வர வேண்டும் என்று சொல்லியிருக்கிறீர்கள். நிச்சயமாக அது குறித்து பாராளுமன்றத்திலே குரல் எழுப்புவேன் என்பதை இங்கே தெரிவித்துக் கொள்கின்றேன். தம்பி சொன்னார், பெண்களுக்காக இங்கே ஒரு தனிப்பட்ட பெண் காவலர்கள் இருக்கின்ற போலீஸ் ஸ்டேஷன் வேண்டும் என்று. அதையும் கோரிக்கையாக அவர் உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் தான் ஏன் கோரிக்கை வச்சார், ஆல் விமன் போலீஸ் ஸ்டேஷன் வேண்டும் என்று. அதையும் கோரிக்கையாக இங்கே நிச்சயமாக கொண்டு வருவோம். அப்புறம் கூட்டுறவு அங்காடி, இந்த ரெண்டும் தான் மிக முக்கியமான கோரிக்கை. கூட்டுறவு அங்காடி, ஆல் விமன் போலீஸ் ஸ்டேஷன், அதை நிச்சயமாக இந்த இடத்திற்கு கொண்டு வருவோம். இந்த 7 ஊராட்சிகளையும் சென்னை மாநகராட்சியோடு இணைக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையை நானும் சட்டமன்ற உறுப்பினரும் நம்முடைய முதன்மை செயலாளரிடம் இன்றைக்கு வலியுறுத்தி இருக்கின்றோம். முதலமைச்சருடைய கவனத்திற்கும் அதை கொண்டு செல்வோம். நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியதெல்லாம், நீங்க போய் சமையல் செய்றீங்க, எல்லாருக்கும் உதவி பண்றீங்க, ஆனா நீங்க முதல்ல நல்லா சாப்பிட்டு போகணும். நீங்க வேலை செய்யற இடத்துல அவங்களுக்கெல்லாம் ஒரு காஃபி, உங்களுக்கு ஒரு காஃபி கொடுத்தா நீங்க அதை வாங்கி குடிக்க கூடாது. நிறைய இடங்கள்ல அந்த கம்ப்ளைண்ட்ஸ்லாம் இருக்கு. அதாவது நான் முதலாளிகள் மட்டும் நல்ல ஃபர்ஸ்ட் டிகாஷன்ல காஃபி குடிச்சிடுறாங்க, வர்றவங்களுக்கு அந்த மாதிரி. இதெல்லாம் சின்ன விஷயங்கள் தான், ஆனால் இதெல்லாம் உங்களுடைய உரிமை சம்பந்தப்பட்ட விஷயம். அவர்கள் என்ன உணவை சமைத்து சாப்பிடுகிறார்களோ அதே உணவை சாப்பிடுகின்ற உரிமை உங்களுக்கு உண்டு. You have every right to enjoy the food which you prepare and give to others, to the owners. அதுதான் ரொம்ப முக்கியம். அதனால அதெல்லாம் நீங்க தெரிஞ்சு வச்சுக்கணும். நீங்க வேலை செய்றீங்க, அதுக்கேற்ற மாதிரியான விஷயங்கள் என்னென்னு இங்க உங்களுடைய கன்வீனர்ஸ் எல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. மற்றபடி இந்த உரிமை, டொமஸ்டிக் ஒர்க்கர்ஸ், உங்களுடைய அபியூஸ், வயலன்ஸ், உங்களுக்கு எதிராக நடக்கின்ற அந்த கொடுமைகள், உங்களுக்கு மருத்துவ வசதி, அதை தான் இங்க டாக்டர் மணிவேலன் சொன்னார். இதை எல்லாவற்றையும் வலியுறுத்தி அவற்றையும் கலந்து பேசி ஒரு ஒர்க் ஷாப்க்கு அப்புறம் ஒரு தனிநபர் மசோதாவை நிச்சயமாக நாம் தாக்கல் செய்வோம். அது பார்லிமெண்ட்ல செய்ய வேண்டிய விஷயம். ஸோ இந்திய அரசாங்கம் அதை ஒரு சட்டமாக ஆக்குவதற்கு ஒரு வழிவகை செய்யப்படும். அது தவிர இந்த கோரிக்கைகளை நிச்சயமாக நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு செல்வோம். கொண்டு சென்று நிச்சயம் உங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுவோம். 5 வருஷம் அதையும் தாண்டி இங்கே தான் இருக்க போறோம். இங்கே உங்களுக்காக ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டுறாங்க. எத்தனை பெட்டு தம்பி? 221 படுக்கைகள் கொண்ட ஒரு மருத்துவமனை இங்க கட்டிட்டு இருக்காங்க, வரப்போகுது. என்ன ஒரு வசதிகள் என்றாலும் உங்களுக்காக செய்வதற்கு தான் இந்த அரசு இருக்குது. நானும் இருக்கிறேன். தொகுதியினுடைய நிரந்தர சட்டமன்ற உறுப்பினராக தம்பி தான் இருக்க போறாரு. ஸோ நீங்க வந்து பார்க்கலாம். மேடம் எப்பயும் வந்து அவங்க எப்பயும் என்னோட டச்ல இருக்கிறாங்க. நீங்களும் மெயில் ஐடி வாங்கி என்ன உங்களுக்கான ஒரு விஷயங்கள்னாலும் நீங்க மின்னஞ்சல் மூலமா அனுப்பலாம். இல்லை அவங்கள கூட்டிட்டு வந்து வீட்டிலையும் பார்க்கலாம். அவை உங்கள் உரிமைகளை தெரிந்து கொள்ளுங்கள். உங்கள் உரிமைகளின் பால் நல்ல விதமாக ஆரோக்கியமாக உங்களுடைய பணிகளை தொடருங்கள். அனைத்து சகோதரிகளுக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். நன்றி.